அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். உறவினர் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். உண்மையான அறிக்கையாக இருந்துச்சுன்னா அது நண்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட சொல்லி இதை லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் முக்கியமாக. அடுத்தது வந்து அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை, ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்ம வானிலை அறிக்கையில் அப்பையிலேருந்து என்ன என்னைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது வந்து ஒரு சார்ட்டே கொடுத்துருப்பேன், உங்களுக்கு தெரியும் எந்தெந்த தேதியில் எப்போ எப்போ நிகழ்வுகள் உருவாகுதுன்னு சொல்லிட்டு. கார்த்திகை ரெண்டாம் தேதி எதிர்பார்த்தது அப்படியே மழையாக வந்துட்டு இருக்கு. இப்போ கார்த்திகை ஏழு. இப்போ வந்து வானிலை படிவங்கள் ஒத்த கருத்துக்கு வராமலே இருந்துச்சு. இப்போ மழை மேகங்கள் இருக்குது. இப்போ என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு டெல்டா தென் மாவட்டங்களில் சூறைக்காற்று இடி மின்னலுடன் அதிதீவிர கனமழை பெய்யும் இன்றைக்கி நைட்டு, ரைட்டுங்களா? அதாவது இந்த அப்போ ஆறு மணி இப்போ அஞ்சரை மணிக்கு போட்டுட்ருக்கேன்னா ஒரு நைட்டுலாம் நல்ல மழை இருக்குது, தொடர் மழையாக இருக்கும். விடியற்காலையும் நல்ல மழை இருக்கும். அதாவது இப்போ சுழற்சி வந்து அரபிக்கடலில் ஒன்று, இலங்கை கிட்ட ஒன்று, அந்தமான்கிட்ட ஒன்று, தென்சீன கடல்லேருந்து ஒரு வர ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. இலங்கைக்கு தென் இலங்கைக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு ஒன்று. ஆனால் வானிலை ஆய்வு மையம் நைன்டி ஃபைவ் பின்னு சொல்லிட்டு அந்த தென்சீன கடல்லேருந்து வந்த நிகழ்வை அங்கே டிஃபைன் பண்ணுறாங்க. அதாவது அந்தமானுக்கு வடக்கு கிழக்கு தென்கிழக்கே அது உருவாகி இருக்கிறதாக டிஃபைன் பண்ணுறாங்க. இலங்கை கிட்ட சுழற்சியை பற்றி எந்த பேச்சும் இல்லை, ரைட்டுங்களா? ஆனால் அது இனிமேல் நிச்சயமாக அது பேசு பொருளாகும். அதுதான் இப்போ என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து அது நிலத்திலையும், அதாவது ஆற்றுல பாதி சேத்துல காதிம்பாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் கடலுக்கு வரப்போகுது. கடலுக்கு வரப்போகுதுன்னா மேற்காக நகர்ந்து திரும்பவும் கிழக்காக நகர்ந்து அது வந்து இலங்கைக்கு கிழக்கு, அதுக்கப்புறம் வ நகர்ந்து அதுக்கப்புறம் அப்படியே வடக்கு வடமேற்காக நகர்ந்து டெல்டா மாவட்டங்களில் இருபத்தி எட்டாம் தேதி தாழ்வு மண்டலம்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் சென்னியார் புயலாக அது கரை கடக்கும். பின்னாடி ஒன்று வருதில்ல, அதாவது இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, வானிலை மாதிரிகள் என்ன கணிக்குதுன்னா, இப்போ இலங்கை கிட்ட இருக்கிற சுழற்சியும் அந்தமான்கிட்ட இருக்கிற சுழற்சியும் ஒன்று ஒன்று இழுத்துக்கிட்டு ரெண்டும் இது வந்து மேற்கு பக்கத்திலிருந்து கிழக்கு பக்கமாக நகர்ந்து ரெண்டும் ஒன்றிணைந்து மத்திய வங்கக்கடலில் அது வலுப்பெற்று வடக்க போகும்னு காட்டுது. நான் என்ன சொல்கிறேன், இல்லை இலங்கை கிட்ட இருக்கிறது தனியாக, அதுவும் அந்தமான்ட்ட இருக்கிறதும் தனியாக தீவிரமடைந்து அதுதான் இது இங்கே வரப்போகுது. அடுத்தது இருக்கிறது தனியாக வரப்போகுது. தனியாக அது வந்து டிசம்பர் மூணு நாலு தேதியில் வலுப்பெற்று வரப்போகுது. இப்போ இருக்கிற இசிஎம்எஃப் மாடல் தாங்க இது. இப்போ இப்போதைக்கு மாடல் அதனுடைய ரன்னை மாற்றிக்கிட்டு இருக்கு. இருபத்தி ஒம்போதாம் தேதி டெல்டா கரையோரங்களாக போய் தெற்காந்திரா போகிறதா காட்டுது. நான் அன்னைக்கு சொன்னது தான் அன்னைக்குன்னு சொல்கிறேன். மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கும் இடையே தான் அது கரையை கடக்கும். டெல்டா மாவட்டங்களில் மழையை கொட்டி தீர்க்கும். இது இன்றைக்கி சொல்லலை, ஒரு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நானும் எனக்கும் ஒரு ஒரு ஆவா இருக்கும் தானே, நம்ம சொன்னது சரியாக நடக்குதான்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்ப்போம். அதனால் தென் மாவட்டங்களில் இப்போ மழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்குது. என்னான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நிலப்பகுதியிலேருந்து மன்னார் வளைகுடாவுக்கும் குமரிகளுக்கும் நடுப்புற அந்த நிகழ்ச்சி நிகழ்வு இருக்குது. அதனால் இது வந்து கடுமையான ஒரு மழையை கொடுத்துட்டு இருக்குது. இப்போ இசிஎம்எஃப் தான் நம்ம வந்து இதை பார்க்கக்கூடாதுன்னே தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் உங்களுக்கு விளக்கிறதுக்காக இதை பார்த்து சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு வந்திருக்கு. அதாவது இப்போ பார்க்கலாம், இலங்கைக்கு மேற்கு அந்த சுழற்சி இருக்குது. இலங்கைக்கு கிழக்கேயும், அதாவது தென்கிழக்கே தென்மேற்கே ரெண்டு சுழற்சி இருக்கிறத பார்க்கலாம். அந்த சுழற்சி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, வட்டமிட்டு காட்டுறேன் பாருங்கள். இருபத்தி நாலாம் தேதி அந்த ரெண்டும், அதாவது வந்து மேற்கு இருக்கிறது கிழக்காக போய் வலுவடைந்து அது டெல்டாவுக்கு வர்றதாக காட்டுது. ஆனால் ஜிஎஃப்எஸ் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ நைன்டி ஃபைவ் ஈன்னு சொல்லிட்டு தாழ்வு பகுதி ஆகியிருக்குன்னு சொல்லிட்டு வானிலை மையம் சொல்லுதில்ல, அந்த நிகழ்வோடு சேர்ந்து ஒன்றிணைந்து அது வந்து மத்திய வங்கக்கடலுக்கு போயிட்டு விசாகப்பட்டினம் போகிறதா அது காட்டுது. மூணுமே ஒத்த கருத்தில் இருக்குது. ஆக்சஸ்ஸு, ஜிஎஃப்எஸ்ஸு ஜிஎஃப்எஸ்ஸு ஐகான் மூணுமே அதில் தான் இருக்குது. இசிஎஃப் மட்டும் இசிஎம்எஃப் மட்டும் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கு. ரைட்டுங்களா? அதாவது நமக்கு ஒத்த கருத்தாக கிட்ட கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. பாக்கி மாடலும் பாக்கி கணினி சார்ந்த மாட மாடல்கள் அனைத்துமே கிட்டக்கிட்ட இந்த ஒத்த கருத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் எனக்கு இல்லை. உங்களுக்கு விளக்கத்துக்கு இப்போ ஜிஎஃப்எஸ் இப்போ ஜிஎஃப்எஸ்ஸை பார்க்குறோம். ஜிஎஃப்எஸ் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், அதாவது இலங்கைக்கு மேற்கே இருக்கிற நிகழ்வும், அதுதான் இப்போ தென் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, மேற்கே இருக்கிற நிகழ்வும் இலங்கைக்கு தென்கிழக்கு இருக்கிற நிகழ்வும் ஒன்றிணைந்து அந்த அந்த நிகழ்வும் இந்த பாருங்கள் வட்டமிட்டு காட்டுறேன் பாருங்கள், இந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து தென்சீன கடல்லேருந்து வந்துட்டு இருக்கிறது அது. ஓகேங்களா? இது ரெண்டும் ஒன்றிணைந்து இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு பார்த்துக்கிட்டே இருங்களேன், ஒன்றிணைந்து இது போய் தென்சீன கடல்லேருந்து வருதுல்ல, அதில் போய் இணைந்து அது மேலே போகிறதாகவும் இது தனியாக அரபிக்கடலுக்கு போகிறதாகவும் காட்டுது. ரைட்டுங்களா? இதுவும் நடக்க போகிறதில்ல. ரைட்டுங்களா? இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இலங்கைக்கு மேற்கே இருக்கிறதும் கிழக்கே இருக்கிறதும் ஒன்றாகி அது டெல்டாவுக்கு வரப்போகுது. இப்போ தென்சீன இது கடல்லேருந்து வந்துட்டு இருக்கிற இப்போ வானிலை ஆய்வு மையம் சொல்கிற அந்த நைன்டி ஃபைவ் பிங்கிறது வந்து தனியாக அந்தமான் கடல் பகுதியில் இருக்கிற தெற்கு அந்தமானில் இருக்கிற நிக சுழற்சியோடு சேர்ந்து அது வலுப்பெற்று அது தனியாக டிட்வாங்கிற ஒரு புயலாக வரப்போகுது. இல்லை இது தாழ்வு மண்டலமாக மாறிச்சுன்னா அது சென்னியாறு புயல், இது சென்னியாராக மாறிச்சுன்னா அது டிட்வாங்கிறது புயல். டிசம்பர் மாதம் கன்ஃபார்மாக அது புயல், அதில் சந்தேகமே கிடையாது. இது மட்டும்தான் சந்தேகம். அரபிக்கடலில் போய் அது இன்டென்ஸ் ஆகுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடலில் வெப்பநிலை உயர்ந்துடுச்சு. அதனால் புல்லிங் எஃபெக்டாலையும் டெல்டாவுக்கு மழை இருக்கும். அதனால் மழை இல்லை ஓஞ்சி போச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து டெல்டா மாவட்ட மக்கள் இதை இன்றைக்கி உணர்ந்திருப்பாங்க. பகலில் பெய்கிற மழையை பார்த்தே உணர்ந்திருப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எதுக்காக இந்த அறிக்கையை நான் இன்றைக்கி கொடுக்குறேன்னா, இன்றைக்கி இரவு கொஞ்சம் சூறைக்காற்று இடிமின்னலுடன் மழை இருக்கும் அப்படிங்கிறது தான் செய்தி. அதுக்காக தான் சொல்கிறேன். பெய்யும் பெய்யாமல் போகலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துங்க. நன்றி, வணக்கம்.